Welcome to RajiAdith Homecook. Green peas potato kurma, பச்சை பட்டாணி உருளைக்கிழங்கு குருமா. பச்சை பட்டாணி உருளைக்கிழங்கு குருமா செய்யறதுக்கு என்ன வேணும்னு பார்க்கலாம். பச்சை பட்டாணி 200 கிராம் ஓவர் நைட் ஊற வச்சிடணும். 2 உருளைக்கிழங்கு, 2 தக்காளி, ஒரு 9 பச்சை மிளகாய், 1/4 ஸ்பூன் சோம்பு, 4 பீஸ் பட்டை, கிராம்பு ஒரு 5 பீஸ் எடுத்துக்கலாம். அன்னாசிப்பூ ஒரு பீஸ் இல்லை 2 பீஸ் எடுத்துக்கலாம். காரத்துக்கு வேறு எதுவுமே சேர்க்கல, பச்சை மிளகாவும் இந்த கிராம்பு அன்னாசிப்போட காரம் மட்டும்தான். குழம்பு மிளகாத்தூளோ தனி மிளகாத்தூளோ போட வேண்டாம், கலரே வந்து வேறு மாதிரி ஆயிரும். நல்லெண்ணெய் 50 ml எடுத்துக்கலாம். சால்ட்டு, தண்ணீர் தேவையான அளவு. பச்சை பட்டாணி உருளைக்கிழங்கு குருமா எப்படி செஞ்சுன்னா என்னோடய சேனலில் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஸ்டார்டிங்லேருந்தே பாருங்கள். அதே மாதிரி இந்த பச்சை பட்டாணி சத்துக்கள் நன்மைகளும் சொல்லியிருக்கேன். கொஞ்சம் வந்து ஷார்ட்டாகவும் சொல்லியிருக்கேன், ரொம்ப லாங்காக சொல்லலை. ஸ்கிப் பண்ணாமல் அதையும் பாருங்கள். நம்ம என்ன பொருள் சாப்பிடும்போதும் உணவுப் பொருள் சாப்பிடும்போதும் தெரிஞ்சுக்கணும், சத்துக்கள் நன்மை தெரிஞ்சுக்கணும், அதான் சொல்லியிருக்கேன். 400 கிராம் பட்டாணி ஊற வச்சுருக்கேன். இதில் 200 தான் சேர்க்க போகிறேன். ஏன்னா 200 கிராம் நான் சேலட்டாக செய்ய போகிறேன் மத்தியானத்துக்கு ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்றதுக்கு. ஃபஸ்ட்டு ஒன்றா வேக வச்சுட்டு அப்புறம் பாதி அதுலேருந்து எடுத்துருவேன். ஏன்னா வந்து பட்டாணி உருளைக்கிழங்கு செய்யறதுக்கு பாதி பாதி பட்டாணி தான் போட போகிறேன். மொத்தம் 400 கிராம் அளவு வேக வைக்கிறேன். இதில் 200 கிராம் அளவு தான் குருமாக்கு எடுப்பேன். உருளைக்கிழங்கு 2 உருளைக்கிழங்கு குக்கரில் வேக வச்சுக்கலாம். ரெண்டையும் தனித்தனியாக வேக வைக்க போகிறேன். இப்போ நான் சமையல் பண்ணும்போது டைம் வந்து 6:30 ஆகுது காலையில். இந்த குக்கரில் விசிலை வந்து தேடி பார்த்தேன் காணும். ஸோ வந்து வேறு குக்கருக்கு மாற்றிட்டேன் உருளைக்கிழங்கு. 2 பெரிய வெங்காயம், 2 தக்காளி, 6 பச்சை மிளகாய் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லெண்ணெய், பட்டை, சோம்பு, பெரிய வெங்காயம், 8 பச்சை மிளகாய், 2 தக்காளி.
ஒரு அன்னாசிப்பூ, ஒரு 6 கிராம்பு நல்லா பொடியாக இருந்து தட்டிக்கலாம். அன்னாசிப்பூ கிராம்பு நுணுக்கியாச்சு. உப்பு சேர்த்துடலாம். உருளைக்கிழங்கு வெந்துருச்சு. பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். தோல் வச்சுட்டு வேக வச்ச உருளைக்கிழங்கு சேர்த்துடலாம். தண்ணி சேர்த்துடலாம். வேக வச்ச பச்சை பட்டாணி சேர்த்துக்கலாம். பச்சை பட்டாணி ரொம்ப குழையக்கூடாது, டேஸ்ட் நல்லா இருக்காது. கரெக்டான பக்குவத்தில் வேகாமல் இருக்கக்கூடாது. கரெக்டான பக்குவத்தில் வந்து வேகிற மாதிரி வெந்திருக்கணும். இந்த மாதிரி நசுக்கும்போது இந்த மாதிரி இருக்கணும். அப்படின்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். ரொம்ப குழையக்கூடாது. க்ரீன் பீஸ் சொல்கிறேன், பச்சை பட்டாணி சத்துக்கள் நன்மைகள் பார்க்கலாம். இப்போது என்ன சாப்பாடு சாப்பிடும்போதும் அதில் சத்துக்கள் நன்மை தெரிஞ்சுக்கிட்டு அதை சாப்பிடணும். பச்சை பட்டாணியில் கார்போஹைட்ரேட், ஸ்டார்ச், மாங்கனீஸ், இரும்புச்சத்து, folate, thiamine, fibre, calcium, phosphorus, potassium, vitamin A, B, C, K இவ்வளோ சத்துக்கள் நிறைஞ்சது தான் பச்சை பட்டாணி. பச்சை பட்டாணி சாப்பிடும்போது குடலில் நல்லா பாக்டீரியா அதிகரிக்க தன்மை வந்து இந்த பச்சை பட்டாணி சத்துக்கள் உதவும். அதே மாதிரி அடிக்கடி சாப்பிடணும் இந்த பச்சை பட்டாணி. இந்த பச்சை பட்டாணி அடிக்கடி அடிக்கடி நம்ம சாப்பிடும்போது ஸ்ட்ரெஸ்ஸை கண்ட்ரோல் பண்ணும். அதே மாதிரி மன அழுத்தம், மன இறுக்கம் சரி பண்ணக்கூடிய தன்மை உள்ளது இந்த பச்சை பட்டாணி. அதே மாதிரி பச்சை பட்டாணியில் உள்ள மாவு சத்து, கொழுப்பு, நல்ல கொழுப்புகள், நார்ச்சத்து போன்ற சத்துக்கள் நிறைஞ்சது பச்சை பட்டாணி. அது மாதிரி விட்டமின் ஏ அதிகம் இருக்கிறதுனால கண் பார்வை திறனுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி பல் எலும்பு உறுதி பெறும் இந்த பச்சை பட்டாணி சாப்பிடும்போது. ஏன்னா அதில் கால்சியம் கண்டென்ட்டும் இருக்குது.
க்ரீன் பீஸ்ன்னு சொல்கிற பச்சை பட்டாணி உயர் ரத்த அழுத்தத்தை கண்ட்ரோல் பண்ணும், இதய ஆரோக்கியத்தை பாதுகாக்கும். இதே மாதிரி அடிக்கடி சாப்பாடு சாப்பிடும்போது பச்சை பட்டாணி சாப்பிடும்போது கெட்ட கொழுப்பு நீக்கக்கூடிய தன்மை உள்ளது பச்சை பட்டாணி. அதே மாதிரி ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைஞ்சது. பச்சை பட்டாணி பொட்டாசியம் உயர் ரத்தத்தை கண்ட்ரோல் பண்ணி சீரான ரத்த ஓட்டத்தை ஏற்படுத்தும். எனவே பச்சை பட்டாணி ரொம்ப ரொம்ப நல்லது சாப்பிடுது. அதே மாதிரி இதில் வந்து இரும்பு சத்தும் தாமிர சத்தும் அதிகம் இருக்கிறதுனால ரத்த சிவப்பு அணுக்கள் எண்ணிக்கை அதிகரிக்க செய்யும். இவ்வளோ சத்துக்கள் நிறைஞ்ச பச்சை பட்டாணியை நம்ம தொடர்ந்து சாப்பாட்டை சாப்பிட்டு வரணும். பச்சை பட்டாணியில் வெண்டைக்காயில் உள்ளதோட 3 மடங்கு அதிகமான பாஸ்பரஸ் இருக்குது. வளரும் குழந்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. மூளை ஆரோக்கியத்தை மேம்படுத்தும், புத்தி கூர்மை பெறும் பச்சை பட்டாணி தொடர்ந்து சாப்பாட்டை சாப்பிடும்போது. இந்த மாதிரி ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடலாம். உப்பு உரப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். இது வந்து காரத்துக்கு வந்து நான் மிளகாத்தூள் எதுவுமே ஆட் பண்ணல. பச்சை மிளகா, அதே மாதிரி கிராம்பு, அன்னாசிப்பு, இந்த ஸ்பைசியோட காரம் மட்டும்தான். வேறு தனி மிளகாத்தூளோ குழம்பு மிளகாத்தூளோ எதுவுமே போடல. இந்த மாதிரி செஞ்சால் டேஸ்ட் நல்லா அருமையாக இருக்கும். சப்பாத்தி பூரிக்கு சாப்பிடக்கூடிய அருமையான பச்சை பட்டாணி குருமா. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் ஸ்டார்டிங்லேருந்தே பாருங்கள். பச்சை பட்டாணி உருளைக்கிழங்கு குருமா எப்படி செஞ்சுக்கலாம். சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. இதுதான் பச்சை பட்டாணி உருளைக்கிழங்கு குருமா செஞ்சுருக்கேன். காலையில் சாப்பாட்டுக்கு பச்சை பட்டாணி உருளைக்கிழங்கு குருமா செஞ்சாச்சு. இது எப்படி செஞ்சு தெரிஞ்சுக்கணும், RajiAdith Homecook இந்த லிங்கை கிளிக் பண்ணி வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் ஸ்டார்டிங்லேயே பாருங்கள். பச்சை பட்டாணி உருளைக்கிழங்கு குருமா எப்படி செஞ்சு தெரிஞ்சுக்கலாம்.